Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கொலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு சாதம் பண்ணுவோம். அதுக்கு இந்த மாதிரி kolumichai கடையில் கிடைக்கும், சின்னது பெருசு ரெண்டுமே இருக்கும். இது கொஞ்சம் பழமாகவே இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் நல்லெண்ணெய் கூட செய்யலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, க கடலப்பருப்பு தாளிச்சிக்கோங்க. வேர்க்கடலை மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் நட்ஸு கூட முந்திரி கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வடித்த சாதத்தை சேர்த்துடலாம். தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொலுமிச்சம்பழமோ எலுமிச்சம்பழமோ எதாக இருந்தாலும் கொதிக்க வைக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி புளிஞ்சுங்க. சாதத்து மேலே புளிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொட்டை இருந்தால் கூட இதில் நின்றும். கொட்டையை நம்ம எடுத்து எடுத்தால் புளியிறோம், இருந்தாலும் இந்த த கரண்டியில் நின்றோம். இப்போ நம்ம கொட்டையை எடுத்துகிட்டு அப்படியே கலந்து விட்டோம்னா சூப்பரான kolumichai satham ரெடி ஆயிரும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பித்தம் இருந்தால் போயிரும். அடிக்கடி காஃபி டீ குடிக்கிறவங்களாம் இதோட ஜூஸு இந்த சாதமெல்லாம் சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாம். சூப்பரான kolumichai satham ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.